Panithuligal செப்டம்பர் 14, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு கவலை உங்கள் பெலவீனம். கொடுக்கப்பட்ட வசனம் 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒரு சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்வில நடைபெறவே வாய்ப்பில்லாதவைகளை குறித்து 40%, மாற்றவே முடியாத கடந்த கால நிகழ்வுகளை குறித்து 30%, பெரும்பாலும் மெய்யில்லாத மற்றவர்களுடைய விமர்சனங்களை குறித்து 12%, அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி விடுகிற ஆரோக்கிய பிரச்சனைகளை குறித்து 10% சிந்திக்கிறான். இதுல நேர்மையா மற்றும் அவசியமானவைகளை குறித்து 8% மட்டுமே சிந்திக்கிறார்கள். நாம் கவலைப்பட தேவையில்லாத இரண்டு முக்கிய கூறுகள். ஒன்று, நம்மால் மாற்றம் செய்ய முடியாதவைகள். நம்மாலதான் அவைகளை மாற்றமே செய்ய முடியாதே, பின்ன ஏன் அவைகளை குறித்து கவலை கொள்ளணும்? 2, நம்மால் மாற்றக்கூடியவைகள். நம்மால மாற்றக்கூடியவைகளை மாற்ற முடியுமே, பின்ன ஏன் அதை குறித்து கவலை கொள்ள வேண்டும்? கவலையை குறித்து சிலருடைய கருத்துக்களை கவனிப்போம். டபிள்யூ ராபின்சன் என்பவர், கவலையை சுமப்பது என்பது விசித்திரமானது, ஏனெனில் மழை வர வேண்டும் என்பதற்காக குடையை பிடித்து கொண்டு போவது போன்றது. நீங்கள் எதை குறித்து கவலை கொள்கிறீர்களோ அதுவே உங்கள் எஜமானனாக மாறிவிடுகிறது என்றும், மார்க் ட்வெயின் என்பவர், கவலை என்பது நீங்கள் வாங்காத கடனை திரும்ப செலுத்துவதற்கு ஒப்பானது என்றும் கூறுகிறார்கள். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமோ விசேஷித்தவைகள் அல்லவா? ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுகள் போதும் என்று இயேசு மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல கூறுகிறார். நாம் அறிந்திராத 1000 வழிகளை நம் பரமபிதா நமக்காக வைத்திருக்கிறார். நாம ஏன் கவலை கொள்ள வேண்டும்? எனவே நம் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அவருடைய சமாதானத்தை அவர் நம் மீது வைத்து விடுவார். பின்பு நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.